இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனிதர்கள் மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் விழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 47 முதல் 51 முடிய. விவிலியத்தையும் யூத சமய நூல்களை நன்கு கற்றறிந்த மறைநூல் அறிஞரான நத்தனியேல் விவிலியத்தில் இடம்பெறாத ஒன்றை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். எனவேதான் பிலிப்பு மெஸ்ஸியாவை கண்டோம் என கூறும்போது அதை நத்தனியேல் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், சட்ட நூலாகிய தோராவிலோ தோராவின் விளக்கமாகிய மிஷ்னாவிலோ மிஷ்னாவின் விளக்கமாகிய தால்மித்திலோ நாசரேத்தை பற்றி ஒரு குறிப்பு கூட இல்லை. அத்தி மரத்தின் கீழ் நின்றபோதே உன்னை எனக்கு தெரியும் என இயேசு நத்தனியேலை பார்த்து கூறியதற்கு இரண்டு பொருள் உண்டு. ஒன்று, விவிலியம் கற்றல். இரண்டு, எதிர்பார்க்கப்பட்ட மெஸ்ஸியா வந்துவிட்டார் என்று காட்டல். நாசரேத்திலிருந்து மெஸ்ஸியா வர முடியாது என்று கூறிய நத்தனியேல் இயேசுவை இறைமகன் என்றும் இஸ்ரேல் அரசர் என்றும் இனம் கண்டுகொண்டார். இயேசுவின் வருகையால் விண்ணுலகுக்கும் மண்ணுலகுக்கும் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்த இடைவெளி நீங்கிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, இன்று புனிதர்களான மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் முதன்மை வானதூதருடைய விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். வானதூதர் என்பவர் யார்? அதிதூதர்களின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் வானதூதர்களை பொறுத்தவரையில் தூய அகஸ்தினார் இவ்வாறு விளக்கம் தருவார். வானதூதர் என்பது இயல்பு கிடையாது, மாறாக செய்யக்கூடிய பணி. வானதூதர்கள் கடவுளின் திருமுன் நின்று எப்போது அவரை புகழ்ந்து கொண்டே இருப்பவர்கள். அவர்கள் கடவுள் விடுக்கும் கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்கள். தீமைக்கு எதிரான போராட்டத்தில் நம்மோடு உடன் இருப்பவர்கள். தூய கிரகோரியார் வானதூதர்களை அவர்கள் செய்யக்கூடிய பணிகளை வைத்து இரு வகைப்படுத்துவார். முக்கியமான பணிகளை செய்பவர்களை வானதூதர்கள் என்றும், மிக முக்கியமான பணிகளை செய்பவர்களை அதிதூதர்கள் என்றும் அவர் குறிப்பிடுவார். மிக முக்கியமான பணிகளை செய்ய அதிதூதர்கள் எழுவ இருப்பதாக திரு அவையால் அங்கீகரிக்கப்படாத ஏனோக் நூலில் வாசிக்கின்றோம். அவர்களுடைய பெயர்கள் பின்வருமாறு: மிக்கேல், கபிரியேல், ரஃபேல், உரியேல், சீத்தியேல், ஜுகிதியேல், பரசியேல். இந்த 7 அதிதூதர்களில் மூவரை பெருவிழாவை இன்று திரு அவையிலே நினைவு கூறுகின்றோம். அவர்களை குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். மிக்கேல். மிக்கேல் என்றால் கடவுளுக்கு நிகர் யார் என்று அர்த்தமாகும். இவரை குறித்து இறைவாக்கின தானியேல் புத்தகத்திலும் யூதா புத்தகத்திலும் திருவழிபாடு நூலிலும் வாசிக்கின்றோம். தானியேல் புத்தகத்தில் மிக்கேல் இஸ்ரேல் மக்களின் தலைவராக இருந்து எதிரிகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுகிறார். தூய யூதா புத்தகத்தில் மிக்கேல் சாத்தானோடு மோசேயின் இறந்த உடலை குறித்து வாதாடுவதையும், அப்போதும் சாத்தான் மோசேயின் உடலை புதைக்க வேண்டும் என்று சொல்ல மிக்கேல் அதனை கடிந்து கொள்வதையும் குறித்து வாசிக்கின்றோம். கபிரியேல். அதிதூதர்களின் இரண்டாம் ஆளாகிய கபிரியேல் என்பவருக்கு ஆண்டவரை ஆற்றல் என்பது அர்த்தமாகும். கபிரியேல் தூதரை குறித்து இறைவாக்கின தானியேல் புத்தகத்திலும் லூக்கா நற்செய்தியிலும் வாசிக்கின்றோம். தானியேல் புத்தகத்தில் கபிரியேல் தூதர் தானியேலுக்கு தோன்றி அவர் கண்ட காட்சியின் உட்பொருளை விளக்கி கூறுகின்றார். லூக்கா நற்செய்தியில் சக்கரியாவிற்கும் மரியாவுக்கும் தோன்றி முறையே திருமுழுக்கு யோவானின் பிறப்பையும் இயேசுவின் பிறப்பையும் குறித்து எடுத்து சொல்கிறார். கபிரியேல் தூதர் ஆண்டவர் நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியை செய்வதால் அவர் தொலை தொடர்பு சாதனங்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். ரஃபேல். மூன்றாம் அதிதூதரான ரஃபேல் என்பதற்கு ஆண்டவர் குணப்படுத்துகிறார் என்று அர்த்தமாகும். இவரை குறித்து நாம் தோபித்து புத்தகம் முழுவதும் வாசிக்கின்றோம். மிதியா நோக்கி பயணத்தில் தோபித்தோடு ஒரு வழிபோக்கரை போன்று பயணித்து கொடிய மீனிடமிருந்து அவரை காப்பாற்றி தோபித்து மணந்து கொள்ள இருந்த சாராவிடமிருந்து தீ ஆவியை விரட்டி இறுதியாக தோபித்துவின் தந்தை தோபியாவுக்கு பார்வை கொடுக்கிறார். இந்த ரஃபேல் அதிதூதர் தனக்கு பணிக்கப்பட்ட எல்லா வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு ரஃபேல் அதிதூதர் அவர்களிடம், நான் ரஃபேல், ஆண்டவருடைய மாட்சிமிகு திருமுன் பணிபுரியும் 7 வானதூதர்கள் ஒருவர் என்று தன்னை வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய விழா நமக்கு 3 கருத்துக்களை தருகின்றது. 1, கடவுளுக்கு நிகர் வேறு எவரும் இல்லை. 2, கடவுளின் செய்தி மகிழ்ச்சிக்கு வழி. 3, கடவுளின் அரவணைப்பு. 1, கடவுளுக்கு நிகர் வேறு எவரும் இல்லை. பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூலில் கடவுளின் வல்லமையும் அவருக்கு நிகர் வேறு எவரும் இல்லை என்னும் வகையில் உலகை படைக்கும் நிகழ்ச்சியை பார்க்கிறோம். விடுதலை பயண நூலில் கடவுள் மோசேயின் வழியாக பாலும் தேனும் வழிந்தோடும் கானான் தேசத்திற்கு இஸ்ராயல் மக்களை அழைத்து செல்கிறார். அவ்வாறு செல்கையில் அவர் 40 ஆண்டுகள் பாலைவனத்திலேயே அவர்களை வாழச் செய்கிறார். செங்கடலை இரண்டாக பிளக்கிறார். பகலில் மேகத்தூணாகவும் இரவில் நெருப்பு தூணாகவும் அவர்களோடு அவர்களுக்காக இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. புதிய ஏற்பாடு நமக்கு சொல்வதென, கடவுளின் பிறப்பே அவர் ஈடு இணையற்றவர் என்பதை நமக்கு சொல்லவில்லையா? அது மட்டுமல்ல, அவரின் அரும்பெரும் அடையாளங்கள் நோய்களை குணப்படுத்தியது முதல் இறந்தோரை உயிர்ப்பிப்பது வரை சுட்டிக்காட்டும் உண்மை என்னவென்றால், நம் கடவுள் ஒருவரே, அவருக்கு நிகர் வேறு எவருமே இலர் என்பதே. இரண்டாவது கருத்து, கடவுளின் செய்தி மகிழ்ச்சிக்கு வழி. கடவுளின் வாயின்று வரும் ஒவ்வொரு சொல்லும் பலன் தராமல் வீணாய் போகாது. அவருடைய வாக்கு என்று மாறாததாய் இருக்கும். ஆதாம் ஏவாள் கடவுளின் செய்திக்கு செவிசாய்த்திருந்தால் கடவுளோடு இருந்து இன்பம் அனுபவித்து மகிழ்ந்திருக்கலாம். ஆனால் அவருடைய வார்த்தையை மீறியதால் வாழ்வின் வழியை இழந்து போனார்கள். நோவா ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி சாய்த்ததால் கடவுள் அவரை பாதுகாத்தார். அழிவிலிருந்து வாழ்வை கண்டார். ஆபிரகாம் கடவுளின் வார்த்தை கீழ்ப்படிந்தார். கடவுள் அவரை விசுவாச தந்தையாகும்படி உயர்த்தினார். மேலும் அவருடைய இனத்தை மணல் போலும் நட்சத்திரம் போலும் பெருகும்படி ஆசி பொழிந்தார். மூன்றாவது கருத்தாக கடவுளின் அரவணைப்பு. மலைகளை நோக்கி கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணை உண்டாக்கி ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். ஆண்டவர் எப்பொழுதுமே தன் பிள்ளைகளின் குரலுக்கு செவிசாய்க்கிறார். அவர்களின் துன்ப நேரத்தில் தாங்கும் நபராக உள்ளார். உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் உள்ளார் ஆண்டவர். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுளை மட்டுமே வணங்குவது, ஆராதிப்பது, பணிவிடை செய்வது என்ற சிந்தனைகளை இதயத்தில் பதித்து செயல்படுகின்றேனா? கடவுளின் செய்தியை ஒவ்வொரு நபர் வழியாகவும் கிடைக்கின்ற வேளையில் அதை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? கடவுள் அரவணைத்து நம்மை ஏற்றுக்கொள்ளும் போது நாமும் பிறரை ஏற்றுக்கொண்டு அவர்களின் உடல், உள்ளம், ஆன்மா குணம் பெற உதவுகின்றோமா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கடவுளை மட்டுமே வணங்கி ஆராதித்து பணிவிடை செய்யவும் எங்கள் மத்தியில் பலர் வாயிலாக நீர் உரையாடுகின்றீர். அதை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்ளவும் உமது அரவணைப்பை நாங்கள் புரிந்து கொண்டு பிறர் நல வாழ்வுக்காக எங்களை ஈடுபடுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.